அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் Jothimani Kalyanam, Sridhanya smart service sticker cutting machine dealer. நீங்கள் ஒரு 2 wheeler and 4 wheeler number plate sticker cut பண்ணுற தொழில் ஸ்டார்ட் பண்ணணுமா? நீங்கள் ஒரு மொபைல் ஷாப் வச்சுருக்கிறீங்களா? உங்களுக்கு mobile skin cutting machine and software வேணுமா? நீங்கள் ஒரு கார்மெண்ட்ஸ் கம்பெனி வச்சுருக்கீங்களா? கார்மெண்ட்ஸ் கம்பெனிக்கு தேவையான, அதாவது heat transfer logo vinyl sheet இதை வந்து கட் செஞ்சுக்கலாம். ஸோ இதில் வந்து டிஷர்ட்டில் வந்து பியூசிங் பண்ணுவாங்க. ஸோ அந்த பியூசிங் ஸ்டிக்கர் வந்து நம்ம skycut இல் வந்து கட் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து நீங்கள் ஒரு டிஜிட்டல் பிரிண்டிங் ஷாப் வச்சுருக்கீங்களா? ஸோ உங்களுக்கு தேவையான டிஜிட்டல் பிரிண்டிங்ஸ் ஸ்டிக்கர் கட் பண்ணிவிட்டு கஸ்டம் ஷேப் அவுட்லைன் வந்து கட் பண்ணிக்கலாம் இந்த மிஷினில். ஸோ skycut இல் வந்து C24 தான் இவ்வளவு மல்டி பர்பஸ் ஒர்க்கும் பண்ணலாம். ஒரு கிராஃப்ட் ஒர்க் கூட நீங்கள் இதில் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி மல்டி பர்பஸ் மிஷின் நம்ம சேல்ஸ் பண்ணிகிட்ருக்குறோம். அனைத்து தகவல்களும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தமிழ்லேயே தான் சொல்கிறோம். இப்போ நம்மக்கிட்ட மிஷின் வாங்கிட்டு நீங்கள் வேறு யார்கிட்டையும் போய் இன்ஸ்டாலேஷன் சர்வீஸ்க்கு இதெல்லாம் வந்து நீங்கள் இது பண்ண தேவையில்லை. ஸோ நம்மளே ஆல் இன் ஆலாக பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். ஸோ இன்ஜினியர் நம்மக்கிட்ட கிடையாது, நம்மளே தான் எல்லாமே உங்களுக்கு ஆல் இன் ஆல் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். ஸோ நீங்கள் மிஷின் வாங்கினாலும் ஆஃப்டர் சேல்ஸ்க்கு அப்புறம் வந்து சர்வீஸ் வந்து நல்லா பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். ஸோ கஸ்டமர் எவ்வளோ முக்கியம்னு சொல்லிட்டு ஸோ அந்த இம்பார்ட்டன்ட் எங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் வந்து we will try our level best.
Send கொடுத்தா
Send கொடுங்க. ஆன் this computer இருக்கு இல்லையா, அதை ஓப்பன்
போட்டுருங்க.
சும்மா தனியாக மேலே வச்சிருக்கேன்.
மூவ் பண்ணிக்கோங்க, மூவ் பண்ணி வச்சுக்கோங்க.
மூவ் பண்ணி
ஓகே.
இன்னும் கொஞ்சம் இருக்கு. இன்னும் கொஞ்சம் மேலே மேலே தூக்கி, மேலே தூக்கி, இன்னும் மேலே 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 அப்படி.
ம்.
ம்.
அது அதே இது கரெக்டு.
இல்லை, கீழே.
அங்கே.
எடுத்து பாருங்க.
இதுல இந்த.